ஒலிம்பிக் நாயகி மனு பக்கர் சொன்ன பதில் அப்பாவ தெரியாதா? கடுப்பான உதயநிதி. பட்டி தொட்டி எங்கும் வைரலாகும் வீடியோ. ஒலிம்பிக்கில் 2 பதக்கம் வென்ற மனு பக்கர் தெரிவித்த தகவல்தான் இன்று திமுகவினரை பெரும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. திமுகவினர் இந்தியாவிலேயே திராவிட மாடல்தான் சிறந்து விளங்குகிறது, இந்தியாவில் நம்பர் 1 முதல்வர் ஸ்டாலின் என்றெல்லாம் விளம்பரப்படுத்தி வந்தனர். தமிழகத்தை தாண்டி இந்திய அளவிலும் முதல்வர் ஸ்டாலின் பற்றிய விளம்பரங்கள் அதிக அளவில் இருந்தன. இதனை தமிழக ஊடகங்களும் புகழ்ந்து வந்தனர். இந்நிலையில் தமிழகத்தில் தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒலிம்பிக் நாயகி மனு பக்கர் வந்திருந்தார். அவரிடம் மாணவிகள் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு மாணவி தமிழக முதல்வர் ஸ்டாலின் பற்றி தெரியுமா என்று கேட்டதற்கு இல்லை தெரியாது என்று சொன்னார். சிஎம் ஸ்டாலின் தெரியுமா என்று கேட்டதற்கு அவர் கொடுத்த ரியாக்ஷன் என்பது ஒட்டுமொத்த திமுக பிரபகண்டாவையும் அடித்து நொறுக்கி இருக்கிறது. அதாவது இந்திய அளவில் கூட திராவிட மாடலை பேசுகிறார்கள். உதயநிதி விளையாட்டு அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டு வீரர்களே தமிழகத்திற்கு செய்யும் அளவுக்கு எங்கள் மாநிலத்திற்கும் செய்ய வேண்டும் என கேட்பதாகவும் தமிழக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. அவை அனைத்தையும் பொய்யாக்கும் விதமாக ஸ்டாலின் என்றால் யார் என்று தெரியாது என ஒலிம்பிக் பதக்கம் வென்ற ஒலிம்பிக் நாயகி மனு பக்கர் தெரிவித்திருப்பதுதான் தமிழகத்தின் முதல்வருக்கோ அல்லது திமுகவினருக்கோ எந்த அளவில் இந்தியாவில் நற்பெயர் இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. தற்போது உடன்பிறப்புகள் மிகுந்த கவலையில் மனு பக்கரை விமர்சனம் செய்து வருகின்றனர். ஸ்டாலின் என்றால் யார் என்று தெரியாதா? பாஜகவை அதிரச் செய்தவர், 39 தொகுதியிலும் வெற்றி பெற்றவர் என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் comment செய்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, உதயநிதி தரப்புக்கு ஸ்டாலின் யார் என்று தெரியாதா என்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக நீங்கள் இருக்கும்போது தெரியாதா என உதயநிதி தரப்புக்கும் பல்வேறு வகையில் அவரை டேக் செய்தும் சமூக வலைதளங்களில் உடன்பிறப்புகள் கதறி வருகின்றனர். இது உதயநிதி கவனத்திற்கும் சென்றிருக்கிறதா? இதையெல்லாம் கடந்து ஸ்டாலின் தெரியாது என சொன்ன மனு பக்கர் விஜய் மட்டும் தெரியும் என்று சொல்லியிருப்பது வேதனையான நிகழ்வாக இருப்பதாக உடன்பிறப்புகளும் கதறி வருகிறார்களா? இனி வரும் காலங்களில் இதுபோன்று நடக்காமல் இருக்க ஒலிம்பிக் வீரர்கள் அனைவரையும் அழைத்து ஸ்டாலின் யார் என்று பாடம் எடுக்க வேண்டிய அளவுக்கு சமூக வலைதளங்களில் கிண்டல்களும் கேலிகளும் வைரலாகி வருகிறது. நேற்று தான் நாணய வெளியீட்டு விழாவில் நாங்கள் சாதித்து விட்டோம் என்று உடன்பிறப்புகள் பேசிக் கொண்டிருக்க, இன்று ஒலிம்பிக் நாயகி பேசியிருக்கக்கூடிய தகவல் வந்து கடும் விமர்சனங்களை உண்டாக்கியிருக்கிறது.
Our Chief Minister Stalin. Sorry? Our Chief Minister Stalin, ma'am. Have you heard about it? No. Moving on to the next one, ma'am.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.